الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله كفى، والصلاة والسلام على سيدنا المصطفى، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. صدق الله العليم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. புகழ் அனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய அன்பும் சாந்தியும் சமாதானமும் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களின் மீது உண்டாகட்டும். ஆமீன். மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய செயல்களை, நம்முடைய அமல்களை, நம்முடைய தான தர்மங்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளணும், கபூல் செய்யணும். எல்லா நிலையிலும் அல்லாஹ்விற்காக, அல்லாஹுடைய இறை தூதர் ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வாழ்ந்து மறையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. இந்த உலகத்தில் வாழும்போதே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் பார்க்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நம்முடைய வருங்கால சந்ததிகளுக்கும் தருவானாக. இந்த உலகத்தை விட்டு பிரியும் போது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற கலிமாவோடு ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நம்முடைய வருங்கால சந்ததிகளுக்கும் நசல்களுக்கும் ஆக்கி தருவானாக. மாஷா அல்லாஹ், இன்றைய கால சூழ்நிலையில நம்ம எல்லாருமே சமூகத்தை பத்தி நிறைய கவலைப்படுறோம். அதற்காக நிறைய செலவுகள் செய்யறோம். அதற்காக நேரம் காலங்கள் கொடுக்கப்படுது. எல்லா தரப்பு மக்களுமே சமூகத்தை பத்தி, மக்களை பத்தி, சமுதாயத்தை பத்தி இன்னைக்கு யோசிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மக்களிடத்துல ஒரு பெரும் விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. பெண்கள், குழந்தைகள், ஆண்கள், பிசினஸ் மேன், உலமாக்கள், ப்ரொஃபஷனல் டீச்சர்ஸ், இப்படி சமூகத்துல எத்தனை சார்ந்த துறை சார்ந்த மக்கள் இருக்காங்களோ இன்னைக்கு எல்லாருமே சமூகத்தை பத்தி, மக்களை பத்தி, சமுதாயத்தினுடைய வளர்ச்சியை பத்தி கவலைப்படுறாங்க. நேரங்களை செலவழிக்கிறாங்க, காசு பணங்களை செலவழிக்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்க யாராருக்கு என்னென்ன துறைகள்ல ஈடுபட விருப்பமோ, சில பேர் மதரசாக்கள் நடத்துறாங்க, சில பேர் பள்ளிக்கூடங்கள் நடத்துறாங்க, சில பேர் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யறாங்க, சில பேர் மருத்துவ உதவிகள் செய்யறாங்க, கல்வி உதவி, இப்படி பலதரப்பட்ட சேவைகள் சமூகத்துல நடக்குது. ஆனா இப்படி இருந்தும் நம்மளால ஏன் ஒரு வளர்ச்சி பெற்ற சமூகமாக உருவாக முடியல?
இஸ்லாமிய சமூகம் என்பது ஏதோ நேத்து உருவான ஒரு சமூகம் அல்ல. இஸ்லாமிய சமூகம் என்பது கிட்டத்தட்ட 1318 ஆண்டுகள் இந்த உலகத்தை அறிவால், சிந்தனையால், ஆற்றலால், கண்டுபிடிப்புகளால், பொருளாதாரத்தால், அரசியல் மாற்றங்களால், கலாச்சாரங்களால், அடையாளங்களால், இப்படி எல்லா துறைகளிலையுமே நின்று இருந்து சாதித்து உருவாக்கிய ஒரு வலிமையான சமூகம் இஸ்லாமிய சமூகம். ஆனா இன்னைக்கு உலக லெவல்ல இருக்கக்கூடிய சமூகம்ல பின்தங்கிய சமூகமாக, நம்ம வீழ்ச்சி அடையல, ஆனா ஒரு பின்தங்கிய சமூகமாக, ஒரு பலகீனமாக சமூகமாக இருக்கிறோங்கிறத ஆய்வுகள் சொல்லுது. இப்ப இன்றைய கால சூழ்நிலையில நாம என்ன செய்யணும்? நம்முடைய வருங்கால சந்ததிகளை, வருங்கால ஜெனரேஷனை, நம்முடைய பெண்களை, நம்முடைய வாலிபர்களை, நம்முடைய பொருளாதார கட்டமைப்புகளை, நம்முடைய சமூக கட்டமைப்புகளை ஒரு வளர்ச்சியின் பாதையில ஒரு கட்டமைப்பை நோக்கி நகர்த்தணும்னா அதற்கு சில முயற்சிகளும் சில பயிற்சிகளும் நமக்கு தேவை. உங்களை போன்ற அதிராம்பட்டினம்ங்கிறது ஒரு பாரம்பரியமான ஊர். மிகச்சிறந்த ஆளுமைகள், மிகச்சிறந்த உலமாக்கள், மிகப்பெரிய தனவந்தர்கள், இப்படி எல்லா நிலைகள்லையுமே மாஷா அல்லாஹ் ஒரு சிறந்த பன்முகம் கொண்ட ஒரு பகுதி, ஒரு கிராமம், ஒரு வில்லேஜ் அப்படிங்கிறது நம்முடைய அதிராம்பட்டினம். முழு தமிழகத்துக்குமே இது தெரிந்த ஒரு பகுதி. யாரை கேட்டாலும் இந்த ஊரை பத்தி, இந்த ஊருடைய முன்னோர்களுடைய சிறப்புகளை பத்தி எல்லா நிலை மக்களுமே, அது தப்லீகாக இருக்கட்டும், தரீக்காக இருக்கட்டும், நம்முடைய மற்ற ஏனைய சமூக சிந்தனைகளாக இருக்கட்டும், பொருளாதார நபர்களாக இருக்கட்டும், எல்லாமே மாஷா அல்லாஹ் பங்களிக்கக்கூடிய மக்களாக இருக்கிறோம். இப்ப இன்னைக்கு காலகட்டத்துல நாம நம்முடைய சமூகத்தை, நம்முடைய ஊரை, நம்முடைய பகுதிகளை வலிமையாக உருவாக்கணும் அப்படிங்கிறது மிக முக்கியமான பகுதி. அது எந்த நிலையில்னா எல்லா நிலையிலும் வலிமையாக உருவாக்கணும். ஆன்மீக ரீதியாக, சமூக ரீதியாக, பொருளாதார ரீதியாக, கல்வி ரீதியாக, இந்த நாலு நிலையிலையுமே வளர்ச்சி அடைந்தாதான் முழு வளர்ச்சி அடைய முடியும். கடந்த 300 வருஷமா நம்ம பின்தங்கி போனதனுடைய காரணம் என்னன்னா, சமநிலை கோட்பாடு நம்மள்ட்ட குறையுது. ரொம்ப ஆழமாக ஆய்வின் அடிப்படையில நான் சொல்றேன். ஆன்மீகத்துல ஈடுபடக்கூடிய நாம சில பேர் என்ன செய்யறது, சமூகத்தை பத்தி யோசிக்கிறது இல்லை. சமூகத்துல ஈடுபடக்கூடிய மக்கள் பொருளாதார ஸ்டெபிலிட்டியை உருவாக்குறது இல்லை. பொருளாதாரத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சு போற மக்கள் தன் குழந்தைகளை சமூகத்தினுடைய ஆளுமைகளாக உருவாக்குறது இல்லை. இன்னைக்கு ட்ரெண்ட் என்னன்னா, குழந்தைகளை டாக்டர் ஆக்கணும், இன்ஜினியர் ஆக்கணும், கலெக்டர் ஆக்கணும், ஜட்ஜ் ஆக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். ஆனா அந்த குழந்தைகளுக்கு அடிப்படை தீன் போய் சேருதா? சமூக கருத்தியல் போய் சேருதா? இன்னைக்குள்ள இந்தியாவுடைய வளர்ச்சியில, இந்தியாவுடைய உருவாக்கத்துல, இந்தியாவுடைய மேம்பாட்டுல நம்முடைய பங்களிப்புகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஆழமான சிந்தனைகள் கொடுக்கப்படுதா அப்படின்னா மிக குறைவாக இருக்கு. அப்ப இஸ்லாமிய மார்க்கம் வந்து கிட்டத்தட்ட 1300 வருஷம் இந்த உலகத்தை நிர்வகிச்சிச்சு அப்படின்னா அதுக்கு காரணம் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மதீனாவுல என்ன செஞ்சாங்க. இந்த 10 வருஷம் தான் அடுத்த 1000 வருஷத்துக்கு உண்டான அடிப்படையான பேஸ். ரொம்ப ஆழமாக இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு மரம் வளரணும், ஒரு மரம் வளர்ச்சி அடைந்த மரமாக இருக்கணும் அப்படின்னா ஒரு மரத்தினுடைய வேறு ஸ்ட்ராங்கா இருந்தாதான் தண்டு ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ஒரு மரத்தினுடைய வேறு ஸ்ட்ராங்கா இருந்தாதான் கிளைகள் ஸ்ட்ராங்கா இருக்கும். ஒரு மரத்தினுடைய வேறு ஸ்ட்ராங்கா இருந்தாதான் அதுல இருந்து வரக்கூடிய கனிகளும் பழங்களும் இனிப்பானதாக இருக்கும். ஆனா வேறு கண்ணுக்கு தெரியுமானா கண்ணுக்கு தெரியாது. இன்னைக்கு சமூகத்தினுடைய மிக முக்கியமான கட்டமைப்பு ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வலிமையான சமூகத்தை கட்டமைச்சாங்கன்னா ஒரு மல்டி பர்சனாலிட்டி, ஒரு மல்டி டைமென்ஷனல் சொசைட்டி நம்முடைய சொசைட்டி. இங்க ஈமானியாத் இருக்கும், இபாதாத் இருக்கும், முஆமலாத் இருக்கும், முஆஷராத் இருக்கும், அஹ்லாக் இருக்கும், குடும்பவியல், பொருளாதாரம், சமூகவியல், இப்படி எல்லா நிலையிலும் ஒரு வளர்ச்சி பெற்ற மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். இந்த வளர்ச்சி பெற்ற மார்க்கத்தை அடுத்த ஜெனரேஷனுக்கு கொண்டு போகணும், சரியான முறையில கட்டமைக்கணும்னா நமக்கு முன்மாதிரியாக ரோல் மாடலாக இருந்த ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மதீனாவுடைய 10 வருஷத்துல என்ன செஞ்சாங்க, அதை நம்ம உள்வாங்கி அதை நம்ம ஊர்கள்ல, நம்முடைய பகுதிகள்ல, நம்முடைய மஹல்லாக்கள்ல எப்படி கொண்டு வரணும்னு முயற்சி செய்தா ஒரு வலிமை பெற்ற சமூகமாக நாங்க மாறுவோம். We are not liability of India, we are asset of India. நாம இந்தியாவுடைய சுமைகள் கிடையாது, இந்தியாவுடைய சொத்துக்கள். நாம இந்த நாட்டுக்காக, இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக, இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக உடல், பொருள், ஆவி அனைத்தையும் கொடுத்துதான் இந்த ஜனநாயக கட்டமைப்பு கட்டமைக்கப்பட்டிருக்கு. இப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து, குறிப்பாக இது போன்ற இஸ்லாமிய பாரம்பரியம் உள்ள ஊர்கள் நம்முடைய வருங்கால சந்ததிகளை ஒரு வலிமையான ஈமானிய உணர்வுள்ள, ஒழுக்க வாழ்வியல் உள்ள, ஆளுமையான கல்வி உள்ள, சமூக பொறுப்புள்ள இளம் சமூகமாக ஆண்களையும் பெண்களையும் உருவாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. அதுதான் ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய 23 ஆண்டுகள்ல, குறிப்பாக மதீனாவுடைய 10 வருஷத்துல செஞ்சாங்க. இப்ப என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அதுக்கு ஆய்வுகள் சொல்றது அவங்களுடைய அணுகுமுறை எப்படி இருந்துச்சு, சஹாபாக்களை எப்படி பண்படுத்தினாங்க. இப்ப இன்னைக்குள்ள சமூக நிலையில நம்முடைய குழந்தைகள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்க, எங்கெல்லாம் ப்ராப்ளம் உண்டாகுது அப்படிங்கறத நாங்க ஃபைண்ட் அவுட் பண்ணணும். வெறுமன கவலைகள் பட்டு மாற்றங்கள் வராது, வெறுமன பேசி மாற்றங்களை ஏற்படுத்த முடியாது. அதற்கான முயற்சிகள், அதற்கான குழுக்கள், அதற்கான பேச்சுக்கள், அதற்கான டிஸ்கஷன் சரியான முறையில செய்யணும். இன்னைக்கு நம்முடைய சமூகம் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் 4 விதமான ப்ராப்ளத்துக்குள்ள இருக்கிறாங்க. They are facing 4 kind of problems. ஒன்னு கல்ச்சரல் டிக்ளைன், கலாச்சார சீர்கேடு. நம்ம நினைப்பதை விட சமூகம் கல்ச்சரலி பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள், பார்க்கக்கூடிய படங்கள், நாடகங்கள், web series, Netflix, Prime, games, social media எல்லாத்துக்கும் ஒரு விதமா அடிக்ட் ஆகி கொண்டே இருக்கிறாங்க. அவங்கள நம்ம எப்படி மீட்டெடுக்க போறோம்? ரெண்டாவது, ஒழுக்கம் சார்ந்த வாழ்வியல் ஆண்கள்டையும் சரி பெண்கள்டையும் சரி குறைந்து கொண்டே போகுது. அறம் சார்ந்த வாழ்வியல், அன்பு சார்ந்த படிப்பு அதிகமாயிருச்சு, பாசம் குறைஞ்சிருச்சு.
அறிவு அதிகமாயிருச்சு, பெரியவங்களை மதிக்கக்கூடிய, மூத்தவங்களை கண்ணியம் செலுத்தக்கூடிய அன்பு குறைஞ்சிருச்சு, மன்னித்தல் இல்ல. இன்னைக்கு 100 குடும்பங்கள்ல 60% குடும்பங்கள்ல டிஸ்பியூட், பிரச்சனைன்னு சொல்றோம், ஆய்வு சொல்லு. இப்ப எல்லா நிலையிலும் அறம் நம்மள்ட்ட கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. ஒழுக்கம், அன்பு, விட்டு கொடுத்தல், பரஸ்பரம் மன்னிப்பு எல்லாமே நம்மள்ட்ட கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி எடுபட்டு கொண்டே இருக்கு. குழந்தைகளை நம்ம எப்படி உருவாக்கி கொண்டிருக்கிறோம்? மூணாவது, நம்முடைய ஜெனரேஷன், நம்முடைய குழந்தைகள், நம்முடைய சமுதாயம் எதிர்கொள்ளக்கூடிய மூணாவது ப்ராப்ளம் ஆரோக்கியம் சார்ந்த ப்ராப்ளம். 100 பேத்துல 100 முஸ்லிம்கள்ல 36 முஸ்லிம்கள் நோயாளிகள். ஒரு வலுவான கம்யூனிட்டி தான் ஒரு வலுவான சொசைட்டியை ஃபார்ம் பண்ண முடியும். அவர் பாடி is அவர் அமானா. அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு கொடுத்த முதல் அருள், மிகப்பெரிய கிரேஸ்ங்கிறது ஈமான். இரண்டாவது ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஒரு மனிதனுக்கு இரண்டாவது அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய கிரேஸ், அருள்ங்கிறது ஆரோக்கியம், அவனுடைய சிஹத். இதுதான் மிக முக்கியமானது. சிஹத்தின் மீது எவ்வளவு கவனம் செலுத்துறோம். இளம் இறப்புகள் அதிகமாகுது, நோய்கள் அதிகமாகுது. நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணங்கள்ல 18 ரூபாயில இருந்து 32 ரூபா வரைக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு செலவாகுது. நம்ம சமூகம் எதிர்கொள்ளக்கூடிய மூன்றாவது பிரச்சனை. நாலாவது பிரச்சனை மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், இணக்கம் இல்லாத ஒற்றுமையை பத்தி பேசுவோம், ஆனா இணங்கி போக மாட்டேங்கிறோம். எல்லாரும் ஒற்றுமையை பத்தி பேசுவோம், ஒருங்கிணைந்து போவோமா? இல்ல. மனம் ரீதியாக, உடல் ரீதியாக பலகீனம் அடைகிறோம். அடுத்த 10 வருஷத்துல ஆய்வுகள் சொல்லுது, இன்னைக்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய, not only for Muslim community, நான் முஸ்லிம்களை மட்டும் சொல்லல, மொத்த உலக சமுதாயத்துக்கு சொல்றேன், மொத்த மனித இனத்துக்கான ப்ராப்ளத்தை நான் சொல்றேன். நாலாவது, அடுத்த 10 வருஷத்துல எல்லா மக்களுக்கும் வரக்கூடிய நோய் மென்டல் ஹெல்த் டிசார்டர், மன நோய்ங்கிறான். மன ரீதியாக பாதிக்கப்படுறாங்க. அன்பு செலுத்தக்கூடிய, அரவணைக்கக்கூடிய, மன்னிக்கக்கூடிய தன்மைகள் மக்களிடத்துல குறையுது, மன நோய்கள் அதிகரிக்குது. இப்ப நம்முடைய ப்ராப்ளம், சமூகம் எதிர்கொள்ளக்கூடிய ப்ராப்ளத்தை விளங்கிதான் அதுக்கு உண்டான சொல்யூஷனை கொடுக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? அதுக்கு நாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹ், இப்னு ஜௌசி போன்ற மிகப்பெரிய உலமாக்கள், ஸ்காலர்ஸ், அவங்களெல்லாம் நம்ம எப்படி பார்க்கிறோம்னா, வெறுமனே கிதாப் எழுதியிருக்கிறாங்க, தப்சீர் எழுதியிருக்கிறாங்க, ஹதீஸ் எழுதியிருக்கிறாங்கன்னு பார்க்கிறோம். இல்ல, அதுக்குள்ள உடல் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயமான உலகத்துல 118 ஆய்வு துறைகள் இருக்கு. எல்லா ஆய்வு துறைகளையும் நம்முடைய முன்னோர்கள் ஆய்வு செய்திருக்கிறாங்க. ஆன்மீகத்தை பத்தி, பொருளாதாரத்தை பத்தி, பிசிக்ஸை பத்தி, கெமிஸ்ட்ரியை பத்தி, பயாலஜியை பத்தி, எல்லா விதமான ஆய்வுகள். இப்னு அலி சீனா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேள்விப்பட்டிருக்க மிகப்பெரிய ஒரு ஆளு, மருத்துவ துறையில மிகப்பெரிய சாதனையாளர். அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு 1025ல, இப்ப 2025 அல் கானூன் ஃபில் திப்னு புத்தகம் எழுதியிருக்கார் 1025ல. அந்த புத்தகத்தில் அவர் சொல்றாரு, நோய் ஒரு மனிதனுக்கு எப்படி உருவாகும், அந்த நோயிலிருந்து மனிதனை எப்படி பாதுகாக்கிறது, அது மனம் சார்ந்த உடல் சார்ந்த நோய்களாக இருந்தா எப்படி இருக்கணும். நம்முடைய இமாம்கள், நம்முடைய முன்னோர்கள் மிகப்பெரிய ஆய்வாளர்கள் அப்படிப்பட்ட தீர்வுகளை கொடுக்குறாங்க. அதுக்கு 4 விதமான தீர்வுகளை கொடுக்குறாங்க. நான் இன்னைக்கு பெண்களுடைய பயான்கள்லயே அதை சொல்ல நினைக்கிறேன். என்னதான் ஆண்கள் எவ்வளவு நேரம் பேசினாலும் ஒரு பெண்ணுடைய மடிதான் ஒரு குழந்தையினுடைய முதல் பள்ளிக்கூடம்.
இப்ப வீடுகள்ல நம்ம சமுதாயத்தை எப்படி கட்டமைக்கணும்? ஒண்ணு அட்டென்ஷன். குடும்பங்கள்ல ஒரு கவனம் வேணும், குழந்தைகள் மீது ஒரு கவனம் வேணும். மாற்றம் என்பது உடனே நடக்காது. ஒரு மாறுதல் என்பது இன்னைக்கு பேசி நாளைக்கு நாளை கழிச்சு எல்லாரும் நோன்பு வச்சு ஒரு வருஷம் உட்கார்ந்து பேசினா மாற்றம் வந்துடாது. ஒரு மாற்றம் நிகழணும்னா குறைஞ்சது 10 வருஷம் ஆகும், அதிகபட்சம் 33 வருஷம் ஆகும். அது வரையும் நீண்ட இலக்கு, தொடர் பயணம், கடின உழைப்பு, நேர்மறையான சிந்தனை, இப்படி ஆழமான கருத்தியலோடு பயணிக்கதான் நம்முடைய ஊரை, நம்முடைய சமூகத்தை, நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய வருங்கால ஜெனரேஷனை, நம்முடைய வாலிபர்களை, நம்முடைய பெண்களை பாதுகாக்க முடியும். இல்லைன்னா பாதுகாக்க முடியாது, பாதுகாக்க முடியாது. அந்த அளவு கல்ச்சரலி அவங்க பாதிக்கப்படுறாங்க. அப்ப அட்டென்ஷன் எல்லா நிலையிலும் ஒரு கவனமாக இருங்க. சமூகத்தின் மீது, குடும்பங்களின் மீது, குழந்தைகள் மீது, ஒரு கணவன் மனைவியின் மீது அட்டென்ஷன் கவனம் கொடுங்க, ஒரு மனைவி கணவன் மீது அட்டென்ஷன் கவனம் கொடுங்க. இது போன்ற ஆழமான கருத்தியலை நோக்கி நகருங்கிறாங்க. அப்பதான் சமூக கட்டமைப்பை ஏற்படுத்த முடியும். இல்லைன்னா ஏற்படுத்த முடியாது. ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு வந்து என்ன செஞ்சாங்க? நாம நம்முடைய வருங்கால சந்ததிகளை எப்படி உருவாக்கணும்? இதுதான் மிக முக்கியமான பகுதி. இந்த 4 மனநிலைகள் நம்முடைய சமூகத்தை உருவாக்க முயற்சிக்கணும். 4 மனநிலைகள், எல்லா ப்ராப்ளம் இருக்கத்தான் செய்யும். ஷைத்தான் உலகத்துல இருக்கிற வரைக்கும், கியாமத்து வரைக்கும் உலகத்துல ப்ராப்ளம் இருக்கத்தான் செய்யும். நமக்கு எதிராக செய்யப்படக்கூடிய சதிகள், சூழ்ச்சிகள், இறுக்கங்கள், அழுத்தங்கள் என்பது இருக்கத்தான் செய்யும். அதை பேசி பேசி கலைஞ்சு போயிடக்கூடாது. அதற்கான தீர்வுகள் என்ன? குர்ஆனும் ஹதீஸும் உலக பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வு. அப்ப அந்த தீர்வுகளை என்ன சொல்றது? அடுத்த ஜெனரேஷனை ஒரு 4 விதமான மனநிலைகள்ல உருவாக்குங்க. இந்த 4 மனநிலைகள்ல உருவாக்க தொடர்படியாக முயற்சி செய்யுங்க. ஒன்றாவது வலிமையான ஈமான கொடுங்க. நமக்கும் வலிமையான ஈமான் வேணும். நம்முடைய குடும்பம், நம்முடைய மனைவி, நம்முடைய குழந்தைகள் எல்லாத்துக்கும் அல்லாஹுடைய தொடர்பை வலிமையான ஈமான கொடுங்க. ஈமான் தான் நம்முடைய வெற்றி, ஈமான் தான் நம்முடைய முன்னேற்றம், ஈமான் தான் நம்முடைய வளர்ச்சி, ஈமான் தான் நம்முடைய பாதுகாப்பு. இந்த உலகத்தினுடைய பிரச்சனைகளை, சைத்தானியத்தை, குழப்பங்களை எல்லாத்தையும் எதிர்த்து நிக்கணும்னா எங்கள்கிட்ட ஈமான் என்ற வலு இல்லைன்னா எதிர்த்து நிக்கவே முடியாது. சீக்கிரமே சடைவடைஞ்சிருவோம், சீக்கிரமே வெக்ஸ் ஆயிருவோம், எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஓடிடுவோம். பேசும்போது நல்லா பேசுவோம், ஆனா எங்கள்கிட்ட தொழுகை சரியில்லை, எங்கள்கிட்ட குர்ஆன் இல்ல, எங்கள்கிட்ட திக்ருகள் இல்ல, எங்கள்கிட்ட துவாக்கள் இல்லைன்னு சொன்னா நாங்க இந்த சமூகத்தை மீட்டெடுக்கவே முடியாது. புஜபலமும் புத்தி பலமும் மட்டும் போதாது. இன்றைய கால சூழ்நிலையில் நம்ம ஊரை, நம்முடைய இளைஞர்களை, நம்முடைய பெண்களை, நம்முடைய சமுதாயத்தை வலிமையான கட்டமைப்பை நோக்கி நகர்த்தணும்னா ஈமான் என்ற பலம் நமக்கு வேணும். அந்த ஈமான பலத்தை நம்ம உணரணும். அதுக்குத்தான் ரமலானுடைய மாதங்கள், அதுக்குத்தான் திருக்குர்ஆன், அதுக்குத்தான் துவாக்கள், அதுக்குத்தான் ஹதீசுகள். இது ஆழமாக தெரிஞ்சுக்கணும். இந்த ஈமானிய வலு நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். அந்த ஈமானிய இன்பத்தை அடைந்தவர்களாக நம்ம ஆயிட்டோமா? அல்லாஹுடைய தொடர்பு ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு வந்து செய்த முதல் வேலை மக்களை தன்னை கூட இணைக்கல, மக்களை அல்லாஹ் கூட இணைச்சாங்க.
அந்த இணைப்பினுடைய வெளிப்பாடு, அல்லாஹ்வுடைய தொடர்பினுடைய வெளிப்பாடுதான் ஐயாமுல் ஜாஹிலியாக்களை எழுத தெரியாத, படிக்க தெரியாத, காட்டு மிராண்டித்தனமாக வாழ்ந்த மக்கள் 1318 ஆண்டுகள் இந்த உலகத்தை நிர்வகிக்கக்கூடிய மக்களாக மாறினாங்க. அது திறமைகளை கொண்டு அல்ல, அது வெறுமன பொருளாதாரத்தை கொண்டு அல்ல, அது வெறுமன அதிகாரத்தை கொண்டு அல்ல, அது ஈமானிய பலத்தை கொண்டு. அந்த ஈமானிய பலம் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய குழந்தைகளுக்கும் கொடுக்கப்படணும். கொடுக்கப்பட்டுருச்சா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். அப்பதான் நம்ம ஊரை பாதுகாக்க முடியும், நம்ம ஊரை வலிமைப்படுத்த முடியும். சிறப்பாக நான் எப்பயுமே அடிக்கடி எங்களுடைய நண்பர்களுக்கும் எங்களுடைய மாணவர்களுக்கும் அடிக்கடி சொல்லுவேன், நாம் நன்றாக இருக்கும் போதே நாம் நன்றாக உருவாகிக் கொள்ள வேண்டும். நாம் நசுக்கப்பட்ட பிறகு நம்மால் உருவாகவே முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்ம நல்லா தான் இருக்கும். இப்ப இன்னைக்கு இந்த ஊர்ல சிறப்பா இருக்கும், நல்லா சம்பாதிக்கிறோம், நிறைய இளைஞர்கள் இருக்காங்க, மாஷா அல்லாஹ். நம்ம நல்லா இருக்கும் போதே நம்ம நல்லா உருவாகிடணும், நல்லா உருவாக்கிடணும். கஷ்டத்துக்கு பிறகு, இல்ல அடிபட்ட பிறகு, இல்ல கொஞ்சம் கீழே வீழ்ந்த பிறகு எல்லாரும் சேர்ந்து முயற்சி செய்யலாம்னா கஷ்டமாயிரும். ரொம்ப ஆழமா யோசிக்கணும். இந்தியாவுடைய நிலைமைகளை ரொம்ப ஆழமா யோசிச்சு பார்க்கணும். ஏன் சவுத் இந்தியா ஏன் வெரி ஸ்ட்ராங்கா இருக்கு? மொத்த இந்தியாவுல கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி இந்த 6 ஸ்டேட்டும் மொத்த இந்திய வளர்ச்சியில 47.8% பங்களிப்பு ஃப்ரம் சவுத் இந்தியா. காரணம் என்ன? ரொம்ப ஆழமான விஷயம். நம்ம நல்லா இருக்கும் போதே நம்ம நல்லா உருவாகிடும். நசுக்கப்பட்ட பிறகு உருவாக முடியாது. நம்ம நல்லா இருக்கும் போதே உருவாகணும்னா நம்ம இடத்துல இருக்க வேண்டிய முதல் பண்பு அல்லாஹ்வுடைய தொடர்பு, ஈமானிய தொடர்பு, குர்ஆனிய தொடர்பு, மஸ்ஜிதோடு தொடர்பு. அதை நம்முடைய குழந்தைகளுக்கு, நம்முடைய வருங்கால ஜெனரேஷனுக்கு மெது மெதுவா சொல்லணும். அதட்டி கத்தி அவங்களை கேவலப்படுத்தி எல்லாம் மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. வலிமையான ஈமான் கொடுக்கப்படணும்னா வலிமையான சமூகமாக நாங்க மாறணும். ஈமானிய தொடர்பு உள்ளவங்களாக வீடுகள்ல பெண்களும் ஆண்களும் இருக்கணும். அப்பதான் அந்த மாற்றம் குழந்தைகளுக்கு ஏற்படும். இது முதல் நிலை. ரெண்டாவது, ஒழுக்கமான வாழ்வியல் கொடுக்கப்படணும். பாவங்கள் செய்து கொண்டே ஹிதாயத்தை அடையவே முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். பாவங்கள் செய்து கொண்டே ஈமானிய இன்பத்தை ருசிக்க முடியாது, ருசிக்க முடியாது எந்த நிலையிலும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், பாவிகள் ஈமானிய இன்பத்தை ருசிக்க முடியாது. வைன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷியீன். பயபக்தி உடையவர்களை தவிர இபாதத் என்பது கடினமா தான் இருக்கும். யார் அல்லாஹ்வை பயப்படுகிறார்களோ, யார் அல்லாஹ் மீது அன்பு செலுத்துகிறார்களோ, யார் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகிறார்களோ அவர்களுக்கு தான் ஈமான், இபாதத் இதெல்லாம் ருசிக்கும். இல்லைன்னா கடினமா மாறிடும். வைன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷியீன். ரொம்ப ஆழமாக விளங்கிக்கணும். அறம் மிக முக்கியமானது. நேர்மையான வாழ்க்கை, டிரான்ஸ்பரண்ட் லைஃப். எந்த நிலையிலும் மனிதர்களுக்கு அநியாயம் செய்யக்கூடாது. வலா தஸிரு விஸ்ர உக்ரா. யாருடைய பாவத்தையும் யாரும் சுமக்க முடியாது. என் பாவத்தை எங்க அத்தா சுமக்க முடியாது, என் பாவத்தை என் மகன் சுமக்க முடியாது. ஆனால் என் பாவத்தினுடைய விளைவுகள் 3 தலைமுறைகளை தாக்கிடும். நல்லா பாதுகாப்பு. நாம நல்லா இருந்தா மட்டும்தான், நாம நேர்மையா இருந்தா மட்டும்தான், நாம சரியானவர்களா யாருக்கும் அநியாயம் செய்யாத மக்களாக இருந்தா மட்டும்தான் என் குழந்தைகள் பாதுகாக்கப்படுவாங்க, நசீபு கொடுப்பாங்க. ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி கேள்விப்பட்டிருப்பீங்க, மிகப்பெரிய ஒரு ஆளு, ஷேக், ஆன்மீகத்தின் உச்சத்தில் இருந்தவங்க. அவங்களுடைய அத்தா அம்மா யாருன்னா ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு குர்ஆனை ஒண்ணு சேர்க்கக்கூடிய ஒரு சஹாபிக்கு கூட இருந்து உதவி செய்தவங்க, குர்ஆனை ஒன்று சேர்க்கிறதுக்கு காரணமாக இருந்தவங்க. ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு இரவு முழுக்க குர்ஆனை ஒன்று சேர்க்க முயற்சி செய்வாங்க. இந்த ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹுடைய அத்தா அம்மா அவங்களுடைய பணியாளராக இருந்தாங்க. ரெண்டு பேரும் பக்கத்துல உட்கார்ந்து அவருக்கு தேவையானது செஞ்சு கொடுப்பாங்க. அவங்க சாதாரண மக்கள். ஆனா அல்லாஹ் தஆலா அவங்களுடைய குழந்தையை சமூகத்தினுடைய உச்சத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. வாழ்க்கையில நாம சில நேரங்கள்ல நலவுகளை செய்ய செய்ய நம்ம சாதாரணமாக வாழ்ந்து மறைஞ்சிடலாம். ஆனா நம்முடைய பிள்ளைகள் உலகத்தை, தீனை, ஷரியத்தை நிலைநாட்டக்கூடிய தலைமைகளுக்கு அல்லாஹ் கொண்டு வந்து தீருவான். அதனால வலிமையான, நேர்மையான, ஒழுக்கமான வாழ்வியலை வாழணும். மூணாவது, ஆளுமையான கல்வியை கொடுங்க, நல்லா படிக்க வைங்க. அதிகாரத்துக்கு வந்தாதான் தன் உரிமைகளை அடைய முடியும். நல்லா படிச்சாதான் நம்ம சலுகைகளை அடைய முடியும். நம்முடைய பிரிவிலேஜ், வெறுமன காசு பணம் இருந்து மாற்றங்களை ஏற்படுத்த முடியாது. ஒரு கவர்மெண்ட் அபிஷியலுக்கு போறோம், ஒரு ஆபீஸுக்கு போறோம், நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப இந்த ஊர், நான் ஒரு பெரிய டேட்டா சுருக்கமா சொல்றேன். 1979 மண்டல் கமிஷன் போட்டாங்க. அந்த கமிஷனுடைய பிறகு SC ST மக்கள் மிகப்பெரிய வலிமை அடைந்தாங்க. ஆனா இன்னைக்கு நமக்கு சச்சார் கமிட்டி 2005-6ல, திரும்பி 2008 ரங்கநாதன் மிஸ்ரா கமிட்டி, திரும்பி 2000ல குண்டு கமிட்டி, திரும்பி 2013ல 12-13ல மாதவ மேனன் கமிட்டி, இத்தனை கமிட்டியும் போட்டு இஸ்லாமிய சமூகம் வளர்ச்சி அடைஞ்சானா இல்ல. அத்தனை கமிட்டி யாராவது படிச்சிருக்கோமா? அதுல ஏதாவது சொல்றாங்கன்னு நமக்கு விளங்குனுச்சா? சமூக கட்டமைப்பை எப்படி ஏற்படுத்த முடியும்? அதிகாரத்துக்கு வராம, கல்வியில வராம மாற்றங்களை ஏற்படுத்த முடியாது. அந்த அதிகாரம் என்பது அனுபவிக்கிறதுக்கு அல்ல. அந்த அதிகாரம் வருவதன் காரணமே இந்த உலகத்தை, சமூகத்தை பாதுகாக்கிறது அப்படிங்கிற ஆளுமைகளை, கல்வியை சமூகத்துக்கு கொண்டு போகும். நல்ல பிள்ளைங்களை படிக்க வைங்க, ஆய்வுகள் வரையும் படிக்க வைங்க, அரசு துறைக்கு கொண்டு வாங்க. டெக்னாலஜி சார்ந்த துறைகள் இன்னைக்கு தேவை. அல் இல்மு இல்முல் ஹால். இன்னைக்கு கல்வி என்பது தற்கால சூழ்நிலையில எது அவசியமோ அது நம்முடைய மாணவ சமுதாயத்துக்கு கொடுப்பது காலத்தினுடைய கட்டாயம். வெளிநாட்டுக்கு அனுப்புங்க, ஆனா நல்ல டிகிரி குடிச்சு ஒரு டாக்டரேட் முடிச்சு குவைத்துல யூனிவர்சிட்டியில ப்ரொஃபஸரா மாத்துங்க. சவுதி அரேபியா, கத்தார்ல ஒரு மிகப்பெரிய பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தராக உருவாக்குங்க. நம்ம குழந்தைகள் வெறுமன எம்ப்ளாய்மெண்ட், வெறுமன ட்ரேடிங் மட்டும் இல்லாம மேனுபேக்சரிங்க்கு எப்படி மாறணும், வெறுமன குடுக்கல் வாங்கல் மட்டும் இல்லாம உற்பத்தியை நோக்கி எப்படி நகரணும். 25 கோடி முஸ்லிம்கள் இந்தியாவில வசிக்கிறோம். ஆனா நம்முடைய பங்களிப்பு வெறுமன 3% தான். மார்வாடி சமூகம் வெறும் 1.5% தான் இருக்கிறாங்க. ஆனா இந்தியாவுடைய வளர்ச்சியில 24% காரணம். ஒரு வலிமையான சமூகம் இன்னைக்கு தேவை. கல்விக்கு முக்கியத்துவம் கொடுங்க. எல்லாத்த விட இறுதியாக நான் முடித்துக் கொள்றேன்.
சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, சமூக பொறுப்புள்ள இளைஞர்களை உருவாக்குங்க. இது நமது மாடு, இது நமது மண், நமது மக்கள்ங்கிற உணர்வுகளோடு பயணிக்கக்கூடிய சமூகத்தை உருவாக்குங்க. அல்லாஹ் நம்மளை எல்லாத்தையும் கபூல் செய்யட்டும். ஜஸாக்குமுல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.